Audio Jungle. Audio Jungle.
திமுக கூட்டணியை விட்டு நான் வெளியேறினால் எனக்கு எந்த சிக்கலும் வரப்போவதில்லை, எனக்கு எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை, எனக்கு எந்த பைண்டிங் கிடையாது. நான் சுதந்திரமானவன். என்னுடைய பாதை எது, என்னுடைய இலக்கு எது என்பதில் எனக்கு ஒரு தெளிவு இருக்கிறது. அதிலிருந்து ஒருபோதும் நழுவ மாட்டேன். அதில் எனக்கு உறுதி இருக்கிறது. அதனால் அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதில் உறுதியாக நிற்கிறது. இதுக்கு அவ ஒவ்வொரு கற்பிதம். இவங்க ஏதோ கமிட் ஆயிட்டாங்க, 2 சீட்டுக்காக பயந்துட்டாங்க கிடக்கிறாங்க. நோ, நான் பல கூட்டங்களில் பேசியதைப் போல திராவிட முன்னேற்ற கழக கொள்கைகளோடு எங்களுக்கு உடன்பாடு இருக்கிறது. ஆட்சி நிர்வாகத்தில் நடைமுறை சிக்கலில் எங்களுக்கு இடையில் வேறுபாடுகள் இருக்கலாம், முரண்பாடுகள் எழலாம். இன்றைக்கு கூட முதலமைச்சரை நேருக்கு நேராக நான் விழித்து பேசுகிற போது அண்ணன் என்கிற உரிமையோடு உங்களிடத்தில் இதையெல்லாம் நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னேன். என்ன சொன்னேன்? நீங்கள் இந்த சமூகத்தின் மீதான வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும், இந்த மக்களை மேம்படுத்த வேண்டும் என்று எண்ணற்ற பல திட்டங்களை உருவாக்கி நடைமுறைப்படுத்துவதிலே பொறுப்புணர்வோடு செயல்படுகிறீர்கள். ஆனால் நடைமுறைப்படுத்துகிற அதிகார வர்க்கம் அதை நடைமுறைப்படுத்துகிற போது தலித் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிற வகையில் சில நிலைப்பாடுகளை எடுக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டினேன். கூட்டணியில் இருந்து கொண்டே திருமாவளவன் இந்த மக்களுக்கான பிரச்சனைகளை துணிச்சலாக எடுத்துச் சொல்லுகிறான் என்று சொல்லுவதற்கு இங்கே துணிச்சல் உள்ளவர்கள் யாரும் இல்லை. வேங்கவயலுக்கு 2 நாள் இடைவெளியில் நான் போய் சேர்ந்தேன். 31ஆம் தேதி எல்லோரும் நியூ இயர் கொண்டாட்டத்தின் போது நான் போராட்ட களத்தில் நின்றேன். 5000 பேரை திரட்டி போராட்டம் நடத்தினோம். என்னுடைய தலைமையிலே புதுக்கோட்டையிலே அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதன் பிறகு அத்தோடு நின்று விடாமல் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நீதி கேட்டு போராடினோம். அதன் பிறகு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மிக தீவிரமாக நாம் மேற்கொண்டோம். நம்முடைய அழுத்தத்திற்கு பிறகுதான் சிபிசிஐடி விசாரணையும் போடப்பட்டது, நியமிக்கப்பட்டது. அதிலும் நமக்கு திருப்தி ஏற்படாத நிலையில் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படையுங்கள் என்று சொன்ன கூட்டணி கட்சி ஒரே கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது என்ன பொருள்? நாங்க கூட்டணியில் இருக்கிறோம், தளபதியின் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவருடைய அரசு அவருடைய தலைமையில் விசாரணை நடத்துகிறது, புலன் விசாரணை நடத்துகிறது. காவல்துறையின் அமைச்சரே அவர்தான். அவருடைய தலைமையில் இயங்கக்கூடிய காவல்துறையின் புலன் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகிற துணிச்சல், தோழமையோடு சுட்டிக்காட்டுகிற துணிச்சல் விடுதலை சிறுத்தைகளுக்குத்தான் இருக்கிறது. நேர்மை திறத்தோடு எவனாவது இதை பேசுகிறானா? இல்லை. நாங்க தயங்குகிறோம், பேசவில்லை. சிபிஐ விசாரணை கேட்கிறோம் என்றால் என்ன பொருள்? சிபிஐ யாருடைய கண்ட்ரோலில் இருக்கிறது? அது பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை, இந்திய யூனியன், இந்திய ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை. நாங்கள் போய் என்ன கோரிக்கை வைக்கிறோம்? முதலில் போலீஸ் விசாரணை சரியில்லை என்றோம், இரண்டாவது சிபிசிஐடி விசாரணை சரியில்லை என்கிறோம், மூன்றாவது சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிறோம். அதற்கு என்ன பொருள்? முதல்வர் அவர்களே, உங்கள் தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய காவல்துறையின் புலன் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உடன்பாடு இல்லை என்றுதானே பொருள். இதை சொல்லுகிற துணிச்சல் தோழமை கட்சிக்கு இருக்கிறதே என்று யாராவது சுட்டிக்காட்டியதுண்டா? பாராட்டியதுண்டா? ஏன் போகலன்றான்? போகாத ஆளுக்கு வக்காலத்து வாங்குறாங்க, போனவனுக்கு விமர்சனம் பண்றாங்க. போராடக்கூடியவர்களுக்கு சிந்தனை செல்வன் கேள்வி எழுப்பியதை போல யாராவது எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஏன் இதுவரையில் வேங்கை வயல் போகவில்லை என்று பேசியதுண்டா? அவர் ஏன் பேசவில்லை? இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு! திமுக அரசுக்கு எதிராக நெருக்கடி கொடுப்பதற்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு! எப்படி தலித் மக்கள் மீதே இந்த வழக்கை நீங்கள் திருப்பி விட்டீர்கள் என்று ஏன் பேச தயங்குகிறார்? எது தடுக்கிறது? யார் அவரை தடுக்கிறார்கள்? தலித்துகள் பாதிக்கப்பட்டால் கேள்வி எழுப்ப மாட்டோம் என்பது எவ்வளவு பெரிய ஆணவம். ஏன் கேள்வி எழுப்பவில்லை? அவர்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லையா? தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்காக அவர்கள் களப்பணியாற்றவில்லையா? அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுகிற போது அதை பற்றி சட்டமன்றத்தில் கூட பேசுவதற்கு அதிமுக ஏன் தயங்குகிறது? பாஜக ஏன் பேசவில்லை? அந்த கூட்டணியில் இடம்பெற்றவர்கள் ஏன் பேச தயங்குகிறார்கள்? நாங்க ஒரே கூட்டணியில் இருக்கிறோம். தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இருக்கிறோம். நாங்க பேசுகிறோம், நாங்கள் கேட்கிறோம். இந்த புலன் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகிறோம். இதை விட வேற என்ன துணிச்சல் வேண்டும்? இதை விட வேற என்ன நேர்மை திறம் வேண்டும்? இதை விட வேற என்ன மக்கள் மீதான பற்றுதல் வேண்டும்? அவங்களுக்கு என்ன கவலைன்னா, என்னடா இவனை வச்சு உடைக்கலான்னு பார்த்தோம், உடைக்க முடியலையே, இதுதான் அவர்களுக்கு கவலை. எவ்வளவோ ஆசை காட்டி பார்த்தார்கள். திருமாவளவனை மயக்குகிற ஆற்றல் பெற்ற யாரும் இந்த மண்ணில் இன்னும் பிறக்கவில்லை. திருமாவளவனை விலை பேசுகிற துணிச்சல் பெற்றவர்கள் யாரும் இன்னும் இங்கே பிறக்கவில்லை. நான் tiruvannamalai என்கிற இந்த பல ரிஷிமார்கள் தங்கியிருப்பதாக சொல்லப்படுகிற இடம் இது. ராமகிருஷ்ணர், ரமணருடைய ரமண மகரிஷியுடைய புனித தலம் என்று போற்றப்படுகிற ஒரு இடம். அந்த இடத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், அரசியல் களத்திலும் ஒரு பற்றற்றவனாக இருந்துதான் நான் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். அதை துணிச்சலாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். திமுகவுக்கு வக்காலத்து வாங்குவதோ, திமுகவுக்கு முட்டுக் கொடுப்பதோ, திமுகவை தாங்கி பிடிப்பதோ விடுதலை சிறுத்தைகளுக்கான வேலை இல்லை. அப்படி முட்டுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு திமுக பலவீனமாகவும் இல்லை, தாங்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கு திமுக சாயும் நிலையிலும் இல்லை. எத்தனையோ பல ஜாம்பவான்களை எல்லாம் வீழ்த்தி மீண்டும் மீண்டும் ஆட்சி கட்டிலில் ஏறிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வரலாறு. யார் யாரோ முயற்சித்து பார்த்தார்கள், என்னென்னவோ பகிரத முயற்சிகள் எல்லாம் எடுத்தார்கள். அவர்களையெல்லாம் இடது கையால் ஓரமாக புறந்தள்ளிவிட்டு வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கமாக இந்த களத்திலே திமுக இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த உண்மை உங்களுக்கு கசக்கலாம், ஆனால் கசந்தாலும் அதுதான் உண்மை. கசந்தாலும் அதுதான் உண்மை.